Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நான் என்ன பண்ணலான்னு நினச்சேன்னா, ஒரு இப்படி ஹேங்கிங் பாட், அதாவது சின்ன ஒரு ஹேங்கிங் பாட் எடுத்து அதில் நம்ம லோட்டஸை எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சி போடுறேன். பாருங்கள், இதுக்கு நான் நிறைய ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸ் உள்ள சேர்த்துருக்கேன். இருந்து இதில் சீவீடு கிரானியூல்ஸ் சேர்த்துருக்கேன், போன் மீல் சேர்த்துருக்கேன், ராக் பாஸ்பேட் சேர்த்துருக்கேன். அதே போல் நல்லா வந்து காய வச்சு அதில் நிறைய ஃபர்டிலைசர் சேர்த்த ஆட்டு உரமும் மாட்டு உரமும் சேர்த்துருக்கேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் வெர்மி கம்போஸ்ட் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இதுதான் அந்த ஹெல்த்தி ஒரு பாட்டிங் மிக்ஸை பாட்டத்தில் போட்டு வச்சுட்டு அதுக்கு பிறகு இதில் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க பாட்டிங் மிக்ஸை ஆட் பண்ணி, அதாவது நல்ல பழைய செம்மண், எருவு, அதுக்கு பிறகு நம்ம வீட்டில் உள்ள காம்போஸ்ட்டு, அதை வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக வந்து உள்ள பாட்டிங் மிக்ஸு நான் ரெடி பண்ணியிருப்பேன். அந்த பாட்டிங் மிக்ஸ் தான் இது கூடலாம் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், அந்த ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸ் தான் சேர்த்துருக்கேன். இது பாருங்கள், எவ்வளவு கருப்பாக இருக்குது பாருங்கள், வந்து நல்லா மக்குனது. இது நான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து இப்படி சின்ன பாட்டில் வளர்த்து ஃப்ளவர் வரணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறேன். பாருங்கள், இப்படி நல்லா வச்சுட்டு ரெண்டு ஒருத்தங்க இது வந்து bowl lotus அப்படின்னு சொல்லி தந்தாங்க. இந்த டியூபரை இதில் வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து எப்பவுமே வந்து லோட்டஸுக்கு வந்து முக்கால் பாகம் நம்ம பாட்டிங் மிக்ஸு கொடுத்துடணும். கால் பாகம்தான் தண்ணி சேர்க்கணும். இதை அப்படியே பெண்ட் பண்ணி அந்த க்ரோயிங் டிப்பு வந்து மேலே இருக்கணும். பார்த்தீங்களா, இந்த க்ரோத்து டிப்பு இப்போ இதில் வந்து லீஃப் வரும்.
இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா நம்ம ஆற்று மணல் போட்டு விட்றணும். அப்படின்னா தண்ணி ரொம்ப தெளிவாக இருக்கும். பாருங்கள், வச்சாச்சு. இனி தண்ணி ஃபில் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ தண்ணி விட்டு அதை ஹேங்கிங்கில் போட்டுட்டேன். இது குரோ ஆனதும் அதுக்கு பிறகு பூத்ததும் உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.